SRI MUTHUKKALI JOTHIDAM வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காணொலி இது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு வக்ர நிவர்த்தி எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல இந்த பிப்ரவரி ஆஹ் பதினான்காம் தேதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை உண்டான இந்த மாசி மாதத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான முக்கிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருது. அதாவது மாசி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு என்னன்னா, நம்ம பொதுவா வந்து வாக்கினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய பேச்சு மூலமா என்னெல்லாம் கர்மாவை நம்ம சேர்த்துட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மாசி மகம் ஆஹ் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருது. இந்த தடவை மாதத்துல பின்னாடி போயிடுத்து, மாசி இருபத்தி எட்டாம் தேதிக்கு போயிடுத்து. ஸோ அன்னைக்கு மாசி மகம். அடுத்தது ஹோலி பண்டிகையானது பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை. அதே போல காரடையான் நோன்பு, நம்ம சாவித்திரி விரதம்னு சொல்றோம் இல்லையா, அந்த காரடையான் நோன்பானது அந்த மாசி ஆஹ் முடிந்து பங்குனி பிறக்கிற அந்த வேளையில அதை நம்ம வந்து அந்த விரதம் நோன்பு நோற்பது வழக்கம். அது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்திலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துக்குள்ள காரடையான் நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம அதற்குண்டான பதிவுகள் எல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஆஹ் இப்போ இந்த மாசி மாதத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன, கிரகங்களுடைய நகர்வானது என்ன ஆஹ் நல்லது, என்ன பண்ண போறது நமக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஸ்ரீ குருபியோ நமஹ. இப்போ நம்ம கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன பலன்கள் தரப்போறதுன்னு பார்க்கலாம். இப்போ கிரகத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, கன்னி லக்னத்திலேயே கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் சனி, ஏழில் சுக்கிரன் ராகு, ஒன்பதில் குரு, பத்தில் செவ்வாய் வக்ரகதியில பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இப்போ கடந்த ஒரு ஒரு வருடமாகவே கன்னிராசிக்காரர்கள் வந்து ரொம்ப மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா அவங்க வந்து கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே நம்மளுடைய லக்னத்துல வந்து கேது உட்காரும் போதும், நம்ம ராசியில சந்திரன் மேல கேது பிரயாணம் பண்ணும் போதும் மன அழுத்தம்ங்கிறது ரொம்பவே இருக்கும். அவங்களுடைய இயல்பான குணம் ஒண்ணு இருந்தாலும் இப்ப அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ற விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சாதாரணமா ஒரு ஒருத்தர் வந்து தன்னுடைய சுபாவமே வந்து ரொம்ப மூடியா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்டேட் ஆஃப் டிப்ரெஷன்ல இருப்பார் அவர். அது கேது எந்த பாவகத்துல உட்கார்ந்துருக்கோ அதை பொறுத்து அவருடைய மன அழுத்தம் ஜாஸ்தியாகும். இப்போ சப்போஸ் அவங்களுடைய லக்னம் என்னவா இருக்குன்னு பாக்கணும். இப்ப ராசி வந்து கன்னியா ராசின்னு சொல்லியாச்சு. அவருடைய லக்னத்துக்கு அது எத்தனாவது பாவகமா வருதுன்னு பார்க்கும்போது அந்த பாவகத்தை ஒட்டிய விஷயங்கள்ல அவருக்கு வந்து மன அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும். இப்போ கன்னியா ராசி கன்னியா லக்னமாவே இருந்தவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமா அவங்க வந்து இதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதுல நம்ம என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார் அப்படிங்கும் போது நமக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து நம்மளுடைய எண்ணங்களுக்கு மாற்றாக நடக்கும். வெளியில பார்க்கும்போது நமக்கு தெரியிற விஷயம் என்னவோ அது ஆசச் அப்படி இருக்காது. அது வந்து என்னன்னா, ஆஹ் ராகு வந்து எப்பயுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு அதை ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காமிக்கக்கூடியது வந்து ராகுடைய இயல்பு. இப்போ வந்து ராகு ஏழாம் பாவகத்துல இருக்கும்போது என்ன பண்ணிருக்கும்னா, கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு அவர்களுடைய மனைவி வழியிலோ கணவன் வழியிலோ நிறைய மனசுல டிசப்பாயின்மெண்ட்டும் அவங்களோட அபிப்பிராய பேதங்கள் நிறைய கொடுத்துருக்கும். அதனால மனசுல வந்து நம்ம நினைச்சது ஒன்னா இருக்கு, இப்ப நடக்கிறது ஒன்னா இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு டுவர்ட்ஸ் அந்த ஒரு ஏமாற்றமான ஒரு ஃபீல் அது அவங்களுக்கு இப்ப நிறைய வரும். அதனால அவங்க மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தம் ரொம்ப அதிகமா ஏற்படுறது. சரி, இப்ப இந்த ஏழு இருக்கிற ராகு சுக்கிரன் காம்போ வந்து ஒண்ணும் நல்லது கிடையாது. ஏன்னா பெண்களால ஏதாவது மனசுக்கு ஒரு சங்கடமோ, அவங்க நமக்கு ஒரு இடைஞ்சல் கொடுக்கறதோ, இப்ப ஆபீஸ்ல வந்து நமக்கு ஒரு ஃபீமேல் ஸ்டாஃப் அவங்க யாராவது நம்மளோட ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒப்பீனியனும் நம்ம ஒப்பீனியனும் டிஃபர் ஆகும்போது ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோத பாவகம் வரும். அப்ப அதனால பிரச்சனை வரும். ஆனா ஆறுல வந்து சூரியன் புதன் சனி இவங்க மூணு பேரும் உட்கார்ந்து இருக்கும் போது என்ன ஆகும்னா, ஆறாம் இடத்தில் சனி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கன்னியா ராசிக்கார லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல போய் சனி உட்கார்ந்து இருக்கும் போது எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து பல விதமா பல திசையில இருந்து வந்தா கூட ஃபைனலா இவங்க அதை ஜெயிச்சு வின் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அது கிரியேட் பண்ணும். அதே நேரத்துல ஆறாம் இடத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. உங்க லக்னாதிபதி உங்க ராசி அதிபதியே போய் ஆறுல இருக்க, அப்ப என்ன ஆகும்னா எதிர்ப்புகளை நீங்கள் வெல்ல முடியும். ஆனா அதுக்கு கொஞ்சம் பொறுமை தான் அவசியம். இப்போ புத பகவான் வந்து என்ன ஆறாருன்னா, இந்த மாதத்துல அவருக்கு வந்து வக்ரகதி வக்ர நிவர்த்தி எல்லாமே இருக்கு. எப்படின்னா புதன் வந்து ஆஹ் இப்ப மீன ராசிக்கு இருபத்தி ஏழு இரண்டு ஆஹ் இருபத்தி ஏழாம் தேதி மீனத்துக்கு போயிட்டு அங்க இருந்து வக்ரம் ஆவார். பதினைந்து மார்ச்ல வக்ரம் ஆவார். இப்ப மீன ராசிக்கு போக இந்த மாத இறுதிக்குள்ள இதுவரை என்னெல்லாம் பெண்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் சம்பந்த தரகு ஒப்பந்தம், வேற கம்யூனிகேஷன்ல இருக்கிறது, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சாங்ஷன் ஆர்டர் வரணும், அதுல இருக்கிற விஷயங்கள், நிலம் சம்பந்தமானது, வீடு சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா நேர் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வக்ரகதியில இருக்கு. சனி, சூரியன், புதன் இவங்க மூணு பேரும் இருக்கிற இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல திரிகோணத்துல செவ்வாயும் வக்ரகதியில இருக்கு. எப்பயுமே இந்த சனி, செவ்வாய், குரு இவர்கள்லாம் வந்து திரிகோணங்கள்ல சேரும் போதுதான் நிலம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நம்ம லைஃப்ல நமக்கு அமையும். அப்போ இப்ப அது சம்பந்தமான பிரச்சனைகள் என்ன இருந்தாலுமே அது எல்லாமே சீக்கிரமே ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ஆனா உங்களை வாட்டி வதைச்சு உங்களோட பொறுமையே போகிற லெவலுக்கு சோதனை நிறைய கொடுக்கும். ஏன்னு கேட்டா செவ்வாய் யாரு உங்களுக்கு? உங்களுடைய அஷ்டமாதிபதி. செவ்வாய் இப்போ எங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு? இப்போ அவர் வந்து மிதுன ராசியில வக்ரகதியில இருக்கார். வக்ரத்துல இருக்கிறது ஓகே, ஓரளவு கட்டுக்குள்ள நம்ம வைக்க முடியும் அப்படின்னாலுமே தொழில் வகையில ஆஹ் நம்ம இப்ப யாராவது ஒரு ப்ரொடக்ஷன் பண்றாங்கனால மிஷினரியில ப்ராப்ளம் வருது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான இஷ்யூஸ் வருது, அங்க இருக்கிற வேலையாட்கள் மூலமா பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி பல விதங்கள்ல உங்களுக்கு எல்லா தொந்தரவுகளும் இருக்கும். ஆனா அது எல்லாமே நீங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ணி வச்சு, நார்மலாவே கன்னியாராசி கன்னியா லக்னக்காரர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா அதை அப்ரோச் பண்ணுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு உங்களுடைய புத்தி கூர்மையை யூஸ் பண்ணி ஆஹ் அதுல என்னெல்லாம் லூப் ஹோல்ஸ் என்னெல்லாம் இருக்கு, அதோட இதெல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு நீங்க வந்து ஒரு கேம் பிளானை டிசைன் பண்ணக்கூடியவர்கள். அதனால கட்டாயமாக இந்த மாத இறுதிக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுல இருந்து எல்லாமே நீங்கள் ஈஸியா வெளிவர முடியும். அதே போல லக்னாதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு போவார். அதாவது உங்க லக்னத்துக்கும் ஆஹ் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான புத பகவான் வந்து ஏழாம் இடத்துல போகும்போது என்ன ஆகும்னா குருவோட வீட்டுக்கு தான் அவர் போறார். பாதகஸ்தானத்துக்கு அவர் போய் உட்கார்ந்தாலுமே நீங்க வந்து குரு பார்வையால உங்களுடைய புத்தி கூர்மை வந்து என்ன ஆகும், நல்ல விதமா ஒரு அந்த பிரச்சனைக்கு ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு தீர்வை நோக்கி உங்களுடைய புத்தி யோசிக்கிற அளவுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப குரு போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு என்ன நடக்கிறது அப்படின்னா அந்த சுப விஷயங்களை வந்து அது நல்லபடியா எடுத்து கொடுக்கும். லக்னம் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்திற்கு உண்டான சுப விஷயங்களையும் எடுத்து கொடுத்து அதே நேரத்துல உங்களுடைய புத்தி கூர்மை வந்து நல்லா பளபளன்னு இருக்கிற மாதிரி உங்களை வச்சுக்கும். சோ that நீங்க வந்து ஒரு கிளியர் தாட்டை நீங்க வச்சு இது பண்ண முடியும். இல்லைன்னா லக்னத்துல கேது இருக்கும்போது உங்களால சமாளிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய நம்மளோட தாட் ப்ராசஸே அப்படியே கிளவுடியா இருக்கும். நமக்கு என்னன்னே புரியாம என்னதான் செய்ய போறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, கண்ணை கட்டி காட்டுல விட்டதுன்னு, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் நீங்க இருப்பீங்க. ஆனா அது எல்லாமே மாறும். இந்த மாத இறுதிக்குள்ள நிச்சயமா நல்ல விதமா எல்லாமே மாறும். இப்ப அடுத்தது செவ்வாயுடைய பார்வை எங்கெல்லாம் இருக்கு? அவர் வக்ரகதியில இருந்தாலுமே அஷ்டமாதிபதி பத்துல போய் வக்ரம் பெற்றிருக்கிறது ஓகே, ஒரு வகையில தப்பிச்சோனாலுமே அவருடைய பார்வை எங்கெல்லாம் விழறதுன்னா உங்க லக்னத்தை பாக்குறார். அப்ப என்ன ஆகும், இப்ப அவர் வந்து வக்ரம் முடிஞ்சு நேர்கதியில வரும்போது அவருடைய பார்வைப்படுற இடங்கள் எல்லாம் அஃபெக்ட் ஆகும். அப்ப லக்னத்தை பாக்குறார். அதே போல அவருக்கு நேர் ஏழாம் இடமான உங்களுடைய நான்காம் இடம் சுகஸ்தானத்தை பாக்குறார், ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ குழந்தைகள் வகையில மனசுல ஏதோ ஒரு சங்கடம் ஓடின்னு இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஹ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு சம்பந்தமான தொந்தரவுகளோ இல்ல அவங்க விஷயங்கள்ல ஒரு முன்னேற்ற குறைபாடுகளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும் அவர்தான் அதிபதி, இளைய சகோதரத்துக்கும் அவர்தான் அதிபதி. அப்ப என்ன ஆகும்னா இளைய சகோதர வகையில நம்மளுடைய நட்புறவு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் அது வந்து கேள்விக்குறிதான். அவங்களோட ரொம்ப ஒரு கார்டியலா இருக்காது, அப்படியே அமைதியா இருப்போம், ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும் அவங்களுக்கு உண்டான விஷயங்களும் நல்லபடியா விருத்தியாகிறதான்னு பார்த்தா அதுல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மன தைரியமும், செவ்வாய் வந்து உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு உண்டானவர். அவர் போய் இப்ப பத்துல வக்ரம் பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அதுவுமே சில குழப்பமான மனநிலையை தான் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து உங்க லக்னத்தையும் பாக்குறாரு இல்லையா? அப்போ செவ்வாய் வந்து சந்திரனையும் பாக்குறார், கேதுவையும் பாக்குறார் லக்னத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது. சோ அதுதான் வந்து உங்களுடைய ஆஹ் ஆஹ் லக்னத்துல அவருடைய பார்வை விழும்போது மனதிலையும் நமக்கு ஒரு போராட்டம் இருக்கும். அதே போல உடம்புலையும் சில சில தொந்தரவுகள் இருக்கும். ரத்த சம்பந்தமான தொந்தரவுகள், ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன்ல ப்ராப்ளம் வருது, இல்ல அதே போல கொலஸ்ட்ரால் சம்பந்தமான விஷயங்களும் இப்போ நீங்க வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா குரு வந்து நம்மளை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, உடம்புல சேர்ற கொழுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் குரு பகவான் தான் காரகன். நம்ம எப்படி எலும்பு மஜ்ஜை அப்புறம் இதுக்கெல்லாம் ரத்தம் இதுக்கெல்லாம் செவ்வாய் காரகமா சொல்றோம் ஒரு மாதிரி சூரியன் வந்து நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை குறிக்கிறவர். அப்ப அதையும் நம்ம வந்து கவனிச்சுக்கணும். அப்ப என்ன ஆகும்னா ரொட்டீனா எக்ஸசைஸ் சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷர்ங்கிறத நீங்க ரொம்ப மஸ்ட்னு வச்சுக்கணும். ஏன்னா ஸ்வெட் அவுட் பண்ணும்போது மட்டுமே உங்க உடம்புல வந்து அந்த கொழுப்பும் சேராது. இது வந்து நம்ம இது மாதிரிதான் நம்ம சொல்றோம் மெடிக்கல் டேர்ம்ஸ்ல, பட் நேச்சுரலா இயல்பாகவே இப்ப இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய அமைப்புமே இதுதான் சொல்றது. நம்ம வந்து உடம்புல நமக்கு நல்லா வேர்வை வர மாதிரி பண்ணும்போது கொழுப்பு தங்காத என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நீங்க பார்க்கணும். ஏன்னா லக்னத்துல குரு உட்கார்ந்தாலோ நம்ம லக்னத்தை குரு பார்த்தாலோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து நல்லா கொழுப்பு சேரும். அப்போ உடம்பே ஒரு சுத்து பெருத்த மாதிரி இருப்போம் நம்ம. அப்ப குரு பார்வை அகலும் போது அதை விட்டு நகரும் போது மட்டுமே நம்ம பழையபடி நம்மளுடைய ரொட்டீன் என்னவோ அதை செஞ்சு உடம்பை இளைக்க வைக்க முடியும். இதுவும் ஒரு ஆஹ் சயின்ஸ் படி இதுவும் ஒரு உண்மை இருக்கு இந்த ஜோதிடத்துல. அப்போ குருவும் பாக்குறார் செவ்வாயும் பாக்குறார் அப்படிங்கும் போது அவர் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போறீங்க. ஆனா கன்னியாராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு ஒரு வார்னிங் இப்பவே சொல்றது என்னன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி ஆகி வராரு இல்லையா, அவர் பத்தாம் இடத்துக்கு போகும்போது உங்க லக்னத்திற்கு அப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா அப்ப என்ன பண்ணுவாருன்னா பத்துல உட்கார்ந்து நேர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பார், ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இரண்டாம் இடத்தை பாக்குற தன வருமானம் இருக்கும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஹெல்த்னு பார்க்கும்போது கட்டாயமா அதாவது நம்மளால புல் ஆன் பண்ணி கொண்டு போக முடியும். ஆனா அட் the end பார்த்தா நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை பத்தின ஒரு பெரிய விஷயத்த கோட்டை விட்டுருப்போம். அதனால அது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி ஒரு பெரிய கடனை உருவாக்கி கொடுப்பார் நிச்சயமா. நல்ல இப்போ ஒரு சொத்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப சும்மா நமக்கு இது பண்ண முடியாது, ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுவோம். அது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் பிரம்மாண்டமா நம்மளை செய்ய வைக்கும். அப்ப நம்மளுடைய சக்திக்கு மீறின ஒரு விஷயத்த நம்ம வந்து இப்ப செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு அதுக்கு உண்டான பேக்கப் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்து அதுல நீங்க ட்ரை பண்றது ரொம்ப அவசியமானதாகிறது. இப்ப அடுத்தது வந்து ராகுவும் சுக்கிரனும் சொல்லியாச்சு. பெண்களோட பழகும் போதும் உங்களுடைய ஆபீஸ்ல யார்கிட்டயா நீங்க எதிர்த்து பேசினா கூட அதை வந்து அவங்க பெரிய ஒரு பிரச்சனையாக்கி உங்களை ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுக்குற மாதிரியான நிலைமை தான் இருக்கும். அதே மாதிரி சகோதரிகளோ அத்தையோ பெண் சொந்தங்கள் குடும்பத்துல மனைவி கிட்டக்கோ நீங்க வந்து சின்னதா ஒரு வார்த்தை நீங்க சொன்னா கூட அதை வந்து கடிஞ்சு பேசாம இருக்கிறது நல்லது. ஒரு சின்ன வார்த்தையே வந்து உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய மனதளவுல ஒரு பிரிவினையை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே நேரத்துல நிறைய இன்பங்களையும் நீங்க அனுபவிக்க முடியும். அப்ப எப்படி இருக்கும்னா குடும்பத்துல சந்தோஷம் நிச்சயமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து நேரா உங்க லக்னத்தையே உங்க ராசியவே தான் பாக்குறாரு. அப்படி இருந்தாலுமே அது வந்து என்ன பண்ணும்னா ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தாலும் அது கடைசியில போய் எல்லாம் நல்லா இருந்துட்டு கடைசியில அதுல ஒரு பிளாக் மார்க் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு சண்டையை போட்டுண்டோ இல்ல அது ஒரு மனசுல ஒரு குறையோடையோ யாராவது ஒருத்தர் முகத்தை தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும். அதனால ஆஹ் ரொம்ப ஒரு மிதமா நீங்க இருக்கிறது நல்லது. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா கேது இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம சொல்ற வார்த்தைகள் வந்து ரொம்ப ஹார்ஷா அடுத்தவங்களுக்கு போய் ரீச் ஆகும். நம்ம இயல்பா தான் சொல்லுவோமா இருக்கும். பட் அதை நம்ம அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்றது வந்து அடுத்தவங்களுக்கு போய் அது ரீச் ஆகும்போது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து அது மனசுல ஹர்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ அதனாலே நமக்கு வந்து அடுத்தவர்களோட நம்மளுடைய உறவு அப்படிங்கிறது ஒரு பிரிவினையை நோக்கி போயிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி சுக்கிரன் வந்து போய் அங்க வக்ரம் பெற காலத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளோட வீரியம் குறையும் அப்படின்னாலுமே சுக்கிரன் போய் அங்க நேர் ஏழாம் இடத்துல போய் வக்ரம் பெற்று உட்கார்றது ஒண்ணும் நல்லது கிடையாது. ராகுவோட சேர்ந்து இருக்கிறது. அவர் வந்து மாத இறுதியில, அதாவது ஆஹ் இருபத்தி எட்டு பிப்ரவரின்னு வச்சிருந்தாலுமே ஆஹ் மார்ச் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு அவர் வந்து வக்ரம் மாறார் சுக்கிரன். ஸோ அதுக்கு அப்புறமா வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள்ல கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஒரு தொலைதூரம் ஆஹ் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஏதாவது ஒரு டிராவல் போயிட்டு வர மாதிரியான ஒரு ஆஹ் விஷயங்கள் இருக்கும். இப்ப சனியுடைய பார்வையுமே வந்து அவர் எங்க பாக்குறாருன்னா உங்களுடைய ஒன்பதாம் உங்களுடைய ஆஹ் மன்னிக்கவும் உங்களுடைய எட்டாம் இடத்தை பாக்குறார். அதே போல சனியுடைய பார்வை வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்துலயும் விழறது. அப்போ உங்களுடைய தைரியஸ்தானத்தையும் அவர் பாக்குறார், அதே நேரத்துல உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பாக்குறார். அப்போ இந்த நேரத்துலதான் நம்ம என்ன செய்யணும்னா ஆரோக்கியத்தை பத்தி ரொம்ப ரொம்ப அக்கறையோட இருக்கணும். அதனால அமைதியான, அதாவது குரு வந்து உங்களுடைய லக்னத்தை பாக்குறார், எல்லாம் இருக்காருனாலுமே மனசுல வந்து கவலைகள் இருந்துட்டே தான் இருக்கும் கேது நகர்ற வரைக்கும். அதுவும் இப்ப வந்து ஆஹ் உத்திர நட்சத்திரத்துக்கு வந்தாச்சு இல்லையா, இன்னும் கிடையாது ஒரு ஐந்து மாதங்கள் தான் மிச்சம் இருக்கிற நிலைமையில ஆஹ் உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப ஒரு லேக் ஆஃப் ஸ்லீப்பு, ஒரு மனசுல ஒரு அமைதியே இல்லை அப்படிங்கிற ஃபீல் தான் உங்களுக்கு இருக்கும். பட் அது எல்லாமே வந்து இந்த மே மாதத்தை ஒட்டி எல்லாமே நிறைய சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆஹ் உங்களுடைய முக்கியமான ஏதாவது ஒரு லீகல் விஷயங்களோ, ஏதாவது ஒரு கேஸ் இருக்கு, அது பெண்டிங்ல இருக்கு, அது சீக்கிரம் முடிஞ்சா பரவாயில்லன்னா அது எல்லாத்தையும் ரஷ்அப் பண்ணி இந்த மார்ச் மாத இறுதிக்குள்ள அதை முடிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா ஆறில் சனி இருக்கும்போது நமக்கு வந்து எல்லாரையுமே வெற்றி கொள்ளலாம், எதிர்ப்புகள் அடங்கும். அதுவும் உங்களுடைய லக்னத்துக்கு அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், நல்லதையெல்லாம் எடுத்து கொடுப்பார். அதை வந்து நீங்க கரெக்டா பிரில்லியண்டா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப எதிரிகளை கைக்குள்ள கொண்டு வந்து உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். கன்னியாராசிக்காரர்கள் வந்து நல்ல அடு அடுத்தடுத்து வரப்போற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவா தான் இருக்கு. அடுத்த பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களை நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கு. இந்த ஒரு மாதம் வந்து அதுக்கு ரொம்ப ஒரு குரூஷியல் பீரியடா நான் அதை பாக்குறேன். ஏன்னா அடுத்த மார்ச் மாத இறுதியில சனி பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கும்போது இந்த கடைசி இருக்கக்கூடிய இந்த ஒரு நாற்பது நாட்கள் அது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாட்களாக இருக்கும். அதனால கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆரோக்கியத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஏன்னா இப்போ அது நீங்க பாத்துக்கிறது வந்து நெக்ஸ்ட் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு வந்து அதுதான் உங்களுக்கு பெரிய ஒரு பலமா இருக்கும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த சேனலுக்கு. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது. நம்மளுடைய சேனல்ல நட்சத்திரங்களை பத்தின பலன்கள் இருக்கு. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி.